பண்றான். ஸ்கூல் நடத்தினா ஸ்கூல் நடத்துறான். உங்களை மாதிரி உங்க ஸ்கூல்ல ஆள் சேர்த்தல இல்ல,
இல்ல, அப்ப பாஜக ஆட்சி நடக்கிற மாநிலங்களுக்கு மட்டும்தான் நிதி கொடுக்கப்படும் அப்படின்னு இல்ல நீங்க சொல்றது அப்படிதானே?
அப்படியெல்லாம் இல்ல, பொய். அது திமுக காரன் வாங்கி, அதெல்லாம் திமுக காரன் திருட்டு பைய என்னங்க வாங்கி அவன் கணக்குல வர வச்சுக்கிறதுக்கு வாங்கினான்.
இல்ல, நீங்க சொல்றது அப்படிதானே சொல்றீங்க?
அவங்ககிட்ட கொடுக்க கூடாது. மத்திய அரசு நேரடியாக ஸ்கூல் நடத்தணும். இந்த ஸ்கூலை பூரா தேசியமயமாக்கணும்.
மற்ற மாநிலங்கள் அதிகமாக நிதி
இல்ல, பள்ளிகளுக்கு மட்டும் சொல்ல, பொதுவாக பேரிடர் நிதியா இருந்தாலும் சரி.
எல்லா மாநில அதெல்லாம் மா மற்ற மாநிலத்துல எல்லாம் நிதியை கொடுக்கலிங்க, இங்கே தான் வாங்கிக்கிறான். எப்போ போனாலும் போதுங்க, கொள்ளை அடிக்கிறதுக்கு என்னெல்லாம் திட்டம் போடலாம். அதுதான் இந்த ஆட்சி.
இல்ல, தொடர்ச்சியா
இந்த ஆட்சியை கலைக்கணும். இந்த ஆட்சிக்கு நிதி கொடுக்க கூடாதுங்கிறேன். இந்த ஆட்சியை சஸ்பெண்ட் பண்ணணுங்கிறேன். நீங்க பட்ஜெட் போடுறதை எதுக்கு போடுறீங்க?
இல்ல இல்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தானே இப்ப நடக்குது.
மக்களால நீங்க அங்க உங்களை மக்கள் என்ன திருடருக்கா தேர்ந்தெடுத்தான்?
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதானே ஆட்சி.
மக்கள் உங்களை எதுக்கு தேர்ந்தெடுத்தான்? நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? போய் நகையெல்லாம் அடமானம் வையி, அடுத்து நம்ம ஆட்சி தான் வந்துடும். பொய் சொல்லி ஏமாத்தி மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி சீட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. புரியுதுங்களா? உங்க கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணணும். நீ என்ன ஒன்றியங்கிற இந்தியாவை? தப்பு. இந்திரா காந்தி இருந்திருந்தா இந்நேரம் கொண்டு போய் உள்ள வச்சிருக்கும், தெரிஞ்சுக்குமா? இப்படி எல்லாம் பண்ண முடியுமா இந்திரா காந்தி ஆட்சியில?
அதே அதையே சார் மத்திய அரசு பண்ணல.
அது பண்ணணுங்கிறதா எங்க கோரிக்கை. மத்திய அரசு பண்ணாம இருக்கு பாத்தீங்களா? அமித்ஷா மேலையும் நரேந்திர மோடி மேலையும் எங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குன்னா இந்த dmk கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணாம இன்னும் வச்சிருக்கான். இத்தனை பொம்பளை கற்பழிச்சிருக்கிறான். அயலக அணிங்கிற போர்வையில போதைப் பொருளை கடத்தல், மெத்தப்பட்டமைன், இந்திய நாட்டு ஒற்றுமைக்கு விரோதமா செயல்பட்டு இருக்கான். இதெல்லாம் இந்திரா காந்தி காலத்தில் நடக்காதுப்பா. நரேந்திர மோடி இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், புரியுதுங்களா? எதுக்கு நிதி கொடுக்கணும்? நேரடியாக மத்திய அரசு ஸ்கூல் நடத்தணும். இந்த இந்த ஸ்கூலை பூரா தேசியமயமாக்கணும். இந்த ஸ்கூல் எது? இந்த திமுக ஸ்கூல் இருக்கு இல்லையா, இதை பூரா தேசியமயமாக்கணும். நேரடியாக மத்திய அரசு ரேஷன் கடையில் உணவு கொடுக்க வேண்டியதானுங்க. நீ என்ன நடுவில் உன் ஸ்டிக்கர் ஓட்டுற? அதெல்லாம் இந்தியாங்கிறது ஒரு நாடு. இங்கே வந்து நீங்கள் சும்மா தமிழ்நாடுங்கிறது ஒரு ஸ்டேட், ஒரு மாநிலம். நீ என்ன தனி ராஜாவா நீ?
பல மாநிலங்கள் சேர்ந்தது தானே இந்தியா.
நீங்க சொல்றத பார்த்தா.
அதனால் பல மாநிலங்கள் நிர்வாக வசதி, பல கலெக்டர் சேர்ந்தது தான் தமிழ்நாடு. நிர்வாக வசதி, புரியுதுங்களா? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்பஸ் தான் மாநிலங்கள். அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல உங்களுக்கு அந்த நீங்க வந்து முதலமைச்சர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ், உள்ளாட்சி அமைப்புகள்ல சேர்மன். சும்மா இந்த இந்திய ஒருமைப்பாட்டுக்கு விரோதமா நீங்க இந்த நச்சு பிரச்சாரம் பண்றதெல்லாம் இங்க நடக்காது.